திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா சித்தையன்கோட்டை பேரூராட்சியில் 1வது வார்டு புதூர் தெருவில் ரூபாய் 10 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட பயணியர் நிழற்குடையை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்கள் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். 11வது வார்டில் 45 லட்சம் மதிப்பீட்டில் சமுதாய கூட்டம் கட்டும் பணிக்கு பூமி பூஜை மற்றும் சேடப்பட்டி கல்யாண மண்டபம் அருகே சமையல் கூடம் அமைப்பதற்கு அதே பகுதிகளில் சாலை அமைப்பதற்கும் அடிக்கல் நாட்டினார். அப்பொழுது பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை பெற்று பேசுகையில், சித்தையன்கோட்டை பேரூராட்சியில் உள்ள சேடப்பட்டி, நரசிங்கபுரம், அழகர் நாயக்கன்பட்டி, புதுப்பட்டி அனைத்து பகுதிகளுக்கும் மக்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் நிறைவேற்றப்படும் என அரசு வேலைகள் வழங்கப்படும், விடுபட்ட முதியோர் உதவித்தொகை மற்றும் மகளிர் உதவித்தொகை வழங்கப்படும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். இந்நிகழ்வில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆத்தூர் நடராஜன், ஒன்றிய செயலாளர்கள் கிழக்கு முருகேசன், மேற்கு ராமன், சித்தையன்கோட்டை பேரூராட்சி மன்ற தலைவி போதும் பொண்ணு முரளி, ஆத்தூர் வட்டாட்சியர் முருகன், வருவாய் ஆய்வாளர் ஜானகி, பேரூராட்சி செயல் அலுவலர் ஜெயமாலு, ஆத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் தட்சிணாமூர்த்தி, முருகன், பேரூர் திமுக செயலாளர் சக்திவேல், திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் பாப்பாத்தி, 8வது வார்டு கவுன்சிலர் லாவண்யா சுரேஷ், திண்டுக்கல் மாவட்ட தகவல் நுட்ப அணி துணை அமைப்பாளர் வாஞ்சிநாதன், திமுக நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல்லிலிருந்து மாவட்ட செய்தியாளர் செல்வம்.